வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் நாள். இன்றைக்கான இறைவசனம்: ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடே கேட்க வேண்டும். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடல் அலைக்கு ஒப்பானான். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
விசுவாசத்துடன் வாழ்வோம். சந்தேகப்படுதல் விசுவாசத்தை குறைத்துவிடும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கடலில் நடந்தது போல பேதுருவும் கடலின் மீது நடக்க ஆசை கொண்டு இயேசுவிடம் கேட்டபோது நடந்து வா என்றார். பேதுரு கடலின் மீது தரையில் நடப்பது போல் நடந்தார். ஆனால் மனதுக்குள் இது தரை இல்லை, கடல், விழுந்தால் என்ற சந்தேகம் மனதில் வந்தபோது அமிழ்ந்து போகும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இயேசு பேதுருவிடம் ஏன் சந்தேகப்பட்டாய் என கேட்டு விசுவாச குறைவை சுட்டிக்காட்டினார். இயேசு உயிர்த்தெழுந்த பின் சீஷர்களிடம் காட்சி அளித்தார். அன்று தோமா இல்லை. தோமா அவரின் காயங்களில் விரல்களை விட்டு பார்த்தால் மட்டுமே நம்புவேன் என சந்தேகப்பட்டார். தோமாவிற்காக இயேசு மறுபடியும் சீஷர்களுக்கு காட்சி அளித்தார். தோமாவிடம் கைகளையும் கால்களையும் காட்டி சந்தேகத்தை போக்கினார். காணாமல் விசுவாசமுடையவனாக இரு என்றார். அந்த விசுவாச வார்த்தைகளால் தோமா இந்தியாவிற்கு வந்தார் என பார்க்கிறோம். காற்று அடிக்கும்போது கடலின் அலைகள் வேகமாக எழும்பி பின் காற்றின் சக்தி குறையும்போது அமைதலடையும். அதுபோலவே சந்தேகப்படுகிறவன் எந்த நிலைமையிலும் வெற்றி காண முடியாது. யோபுவின் வாழ்வை நாம் படிக்கும்போது எல்லாவற்றையும் இழந்தார். ஆனால் பொறுமையாய் கடவுளின் மீது விசுவாசம் வைத்தார். அதனை தன் வாய்மொழியாய் பேசினார். கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றார். எல்லாவற்றையும் இழந்தவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூற விசுவாசம் அடிப்படையாக இருந்தது என உறுதியாக நம்புவோம். ரெண்டு குருடர்கள் இயேசுவின் வருகையை அறிந்து தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று உரத்த சத்தமாக கூப்பிட்டார்கள். அவர்களின் விசுவாசத்தினால் இயேசு பார்வையை கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்தார். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று தியானிப்போம். கடவுள் தந்தால் விசுவாசிப்போம், தராவிட்டால் கடவுளை சந்தேகிப்போம். இதைத்தான் காற்றினால் அடிக்கப்படும் அலைகளுக்கு ஒப்பாக யாக்கோபு கூறுகிறார். நாம் குடும்பமாக கடவுளிடம் விசுவாசம் வைப்போம். உயர்விலும் தாழ்விலும் கண்ணீரிலும் களிப்பிலும் நம்முடைய விசுவாசம் குறையாமல் பாதுகாப்போம்.
ஜெபம். அன்புள்ள கடவுளே, எங்களின் விசுவாசம் குறைவுபடாது பாதுகாக்கப்பட உமது கிருபையை தினந்தோறும் எங்களுக்கு தாரும். இயேசுவின் வழியே ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி, யாருக்காக இயேசு மறுபடியும் சீஷர்களுக்கு காட்சியளித்தார்? யாருக்காக இயேசு மறுபடியும் சீஷர்களுக்கு காட்சியளித்தார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.